வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்ட துப்பா திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வ தமிழுக்கு. ஓம் முருகா குருமுருகா முருகா ஆனந்த முருகா சிவசக்தி பாலகணேஷ் முகனே சதாட்சினி என் வாக்கிலும் நினைவிலும் நின்றே காக்க, என் வாக்கிலும் நினைவிலும் நின்றே காக்க. இன்னைக்கு நம்ம திருப்புகழோட முன்னூற்றி நாற்பத்தோராவது பாடலும் பாடலுடைய விளக்கத்தையும் பார்ப்போம். சரிங்களா? எல்லா புகழும் வாராகிக்கு முருகருக்கு. கொத்தார் பற்கால் அற்று ஏகப்பார் குப்பாயத்திற் செயல் மாறி கொக்காகி கூனி கோல் தொட்டே கொட்டாவி குப்புற வாசி தித்தார் நிற்றார் செத்தார் ஆ ஆ உ ஊ எனவே கேள் செற்றே சுட்டே விட்டு ஏறிப்போம் அப்போது துக்கம் அறாதோம் நித்தா வித்தார தோகைக்கே நிற்பாய் கச்சி குமரேசா நிட்டூர சூர் கெட்டோட போர் நெட்டு ஓதற்திற் பொருத்தோனே. முத்தார தோளிற் கோடற்பூ முட்டாது இட்டத்து முற்றா நித்தா அத்தா சுத்தா முத்தா முத்திப் பெருமாளே. அற்புதமான பாடல். இதுல இந்த முடிவுள்ள மற்ற பத்து திருப்பு திருப்புகழ் பாடல்கள் அவர் அதாவது வந்து இந்த மாதிரி முடிக்கிறது பாருங்க. ஐநூற்றி தொண்ணூத்தி ஐந்துல மெய்ச்சார்பு அற்றே கட்காம கத்தோரா கட்காம ரோத உட்பாதம் பூ எற்றாவற்றா செட்டாக தேனி பட்டு ஆடைக்கே பத்து ஏழு எட்டு பொற்கோ வைக்கே பொற்பூவை மெய்க்கூனை தேடி. இது ஒரு சின்ன ஆய்வு பாடலை செஞ்சிருக்காங்க. இப்போ விளக்கத்தை பார்ப்போம். கொத்தார் பற்கால் அற்று ஏகப்பார் குப்பாயத்திற் செயல் மாறி, அதாவது வரிசையாக நிறைந்திருந்த பல் ஆம் வேரற்று விழுந்து போக பாழ்பட்ட சட்டையான இந்த உடலில் செயல்கள் தடுமாறி கொக்காகி கூனி கோல் தொட்டே மயிரெல்லாம் கொக்கின் நிறமாக வெளுத்து உடல் கூன் அமைந்து ஊன்று கோல் பிடித்து கொட்டாவி குப்புற வாசி தித்தார் நிற்றார் செத்தார் கெட்டே கொட்டாவி விட்ட தலை குனிதலை அடைந்து இவ்வாறு நிலை வேறுபாடுகளை அனுபவித்து நின்றார் பின்னர் இறந்தார் ஐயோ கெட்டேன் என கூறி கதறி ஆ ஆ உ உ எனவே கேள் செற்றே ஊட்டே செற்றே சுட்டே விட்டு ஏறி ஏறிப்போம். அதாவது ஆ ஆ உ உ என்னும் ஒலியுடன் உறவினர் அழ சுடுகாட்டிற்கு சென்று அங்கு பிணத்தை சுட்டுவிட்டு நீரில் மூழ்கி வெளியேறி வருகின்ற அப்போது துக்கம் அறாதோ, அந்த பேதமை வாய்ந்த துக்கம் நீங்காதோ. நித்தா வித்தார தோகை தொகைக்கே நிற்பாய் கச்சி குமரேசா என்றும் உள்ளவனே, விரிந்த தோகையை உடைய மயில் மீது விளங்கி நிற்பவனே காஞ்சிபுரத்து குமரேசனே. நிட்டூர சூர்கெட்டோட போர் நெட்டு ஓதத்திற் பொருத்தோனே.
கொடுமை வாய்ந்த சூரன் கேடு அடைந்து கடல் கடலிடையே ஓட போரினை பெரிய க கடலில் புரிந்த புரிந்தவனே. முத்தார தோளில் கோடற்பூ முட்டாது இட்டத்து அணிவோனே. முத்து மாலை அணிந்த தோளில் வெண்காந்தள் மலரை தவறாது விருப்பத்துடன் அணிபவனே. முற்றா நித்தா அத்தா சுத்தா முத்தா முத்திப் பெருமாளே. முதி முதுமையே வராதவனே, என்றும் இளமையாயிருப்பவனே, என் தந்தையே, பரிசுத்தனே, பாசங்களிலிருந்து நீங்கியவனே, முக்தியை தரும் பெருமாளே. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரகா குரு சாக்ஷாத் பரம் பிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமகா. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. முருகா நீயே எனக்கு துணை. மாமேகம் மாமேகம் வராக பெருமாளே.